அனைவருக்கும் வணக்கம். tff Vasan. இப்போ இந்த tff வாசனுங்கிறது பொதுவாகவே பைக்கை ரொம்ப வேகமாக ஓட்டக்கூடியவர், ரொம்ப பைக் ரைடர். ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி இந்த tff Vasan வந்து பைக் ஓட்டி போகிறாரு. பைக் ஓட்டி போய் ஒரு இடத்துல விபத்தாயிருது. விபத்தாகி அவருக்கு எலும்பு முறிவு ஏற்படுது. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு நல்லா உடனே காவல்துறை வந்து கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறாங்க. நீதிமன்றத்தில் வந்து இதே tff வாசனோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுறாங்க 10 வருஷத்துக்கு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு வாகனத்தில் ஒரு ஆள் போய் ஒரு விதிமுறை மீறலில் ஈடுபடுறாருன்னா பொதுவாக அந்த காவல்துறை பண்ணக்கூடிய நடவடிக்கை என்னன்னா, பிடிக்கும், ஃபைன் போடும், அதிகபட்சம் வண்டியை சீசிங் பண்ணி நீதிமன்றத்தில் கொடுப்பாங்க. போய் ஃபைனை கட்டி நீதிமன்றத்தில் எடுத்துகிட்டு வருவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஏன்னா ஒரு வாகன விதிமுறை மீறல் இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த tff வாசனை காவல்துறை வந்து திட்டமிட்டு ஒரு 7 வழக்கு 8 வழக்கு உள்ள போட்டு உள்ள தள்ளி இருக்கு. இவர் tff Vasan என்ன தவறு பண்ணாருன்னா, இவர் வந்து கார் ஓட்டிக்கிட்டே செல்போன் பேசிட்டு போயிட்டாருங்க. செல்போன் பேசிக்கிட்டே போய் அதை ஒரு வீடியோவாக எடுத்து வெளியில போறாரு. இதை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தவறான பாதைக்கு தள்ளப்படுவாங்க, இளைஞர்களை தவறாக அவர் வழி நடத்துறாருன்னு சொல்லி ஒரு 7-8 வழக்கு போட்டிருக்கு. tff வாசனோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு தமிழ்நாட்டுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ஒரு நீதிமன்றம் ரத்து பண்ணுச்சு. இந்த tff வாசனுக்கு நீதிமன்றத்தால லைசன்ஸை ரத்து செய்யப்பட்ட ஒரு ஆளுக்கு எந்த அதிகாரி லைசன்ஸ் LLR போட்டு கொடுத்தது? இது முதல் தவறு. tff வாசனை இந்த அளவுக்கு பழிவாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்னன்னா, இந்த ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி tff Vasan வந்து வெளியில ஒரு பேட்டி எடுத்தார். ஒரு பெரியவரை பார்த்து கேட்டார், ஐயா நீங்க எதுக்கு ஓட்டு போட போறீங்க கேட்டார். அந்த பெரியவர் வந்து நான் திமுக ஓட்டு போட போறேன்னு சொன்னார். உடனே tff Vasan வந்து நீ எத்தனை வருஷத்துக்குங்க திமுக ஓட்டு போடுவீங்க, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ்ன்னு சொல்லி மாத்தி மாத்தி ஓட்டு போடுறீங்க, வர்றவங்கெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, ஒரு நல்ல ஒரு மாற்றத்துக்கு நம்ம இது பண்ணணுங்க, நல்லவங்களுக்கு ஓட்டு போடணும், நல்லவங்களை கொண்டு வரணும், இந்த முறை நான் சீமானுக்கு ஓட்டு போட போறேன், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட போறேன்னு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா வாக்கு சேகரிக்க ஆரம்பிச்சார் இந்த tff Vasan. இதை தாண்டி இந்த திமுக tff Vasan மேல பழி வாங்குறதுக்கு என்ன காரணம் இருக்கும்? இதே tff Vasan வந்து போன முறை ஜெயிலில் இருக்கும்போது tff வாசனை வெளியில கொண்டு வந்ததுல அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட பங்கு மிக இன்றியமையாத ஒரு பங்கு. ஏன்னா இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட உதவியாளர் தான் இந்த tff வாசனை வெளியில் எடுத்து வர்றாரு. ஏன்னா இந்த tff வாசனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. இவரை வெளியில விடும்போது இவர் வந்து அவர் ரசிகர்கிட்ட திமுக ஓட்டு போட சொல்லி சொல்லுவார், நமக்கு நல்ல மிகப்பெரிய ஒரு பலமா இருக்குன்னு சொல்லி தான் வெளியில எடுத்து விட்டாங்க. ஆனா இந்த tff Vasan வெளியில வந்ததுக்கு அப்புறமா உண்மையின் பக்கம் நின்று, நேர்மையின் பக்கம் நின்று நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு சேகரிச்சார். அதையெல்லாம் பொறுக்காத இந்த திமுக தேர்தல் முடிஞ்ச உடனே tff வாசனை பழி வாங்குறதுக்கு ஒரு 6-7 வழக்க போட்டிருக்கு. சாதாரணமாக ஒரு செல்போன் பேசிட்டு போன குற்றத்திற்காக. இப்போ செல்போன் பேசிட்டு போய் வண்டி ஓட்டுனதுனால ஒரு குத்தம், ரைட்டு விடுங்க, நான் தப்பு தான் ஒத்துக்கிறேன், இல்லைங்களா, இது விதிமுறை மீறல் தான் ஒத்துக்கிறேன். இப்போ ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி இர்ஃபான்கிற ஒரு யூடியூபர், எல்லா பேத்துக்குமே தெரியும் இல்லையா, அந்த இர்ஃபான்கிற ஒரு யூடியூபர் தன்னோட மனைவிக்கு தனக்கு என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு வெளிநாட்டில் போய் செக் பண்ணிட்டு வந்து இங்கோ மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டை வச்சு மிகப்பெரிய ஒரு விழாவை கூட்டி எல்லா பேத்துக்கு முன்னாடி ஓப்பன் அறிவிச்சார், எனக்கு என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லி. அப்போ அதுக்கு இந்த திராவிட மாடல் அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? அப்போ இந்த திராவிட மாடல் அரசுல இந்த திமுக இணக்கமா போயிட்டா என்ன வேணா தப்பு செய்யலாம். கேட்டா இந்த திராவிட மாடல் அரசு சொல்லுதுங்க, இர்ஃபான் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாருங்க. எங்க மன்னிப்பு கேட்டாரு? எந்த பொது வெளியில இருந்து மன்னிப்பு கேட்டாரு? ஸ்டாலின் வந்து மன்னிப்பு கேட்டாரா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் மன்னிப்பு கேட்டாரா? யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு? tttfvasan மேல இளைஞர்களை தவறா வழி நடத்துறாரு, தவறான பாதையை காமிக்கிறாரு, நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க. இந்த ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி இதே ஐயா விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலன் அமைச்சர், மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து இர்ஃபானுக்கு பேட்டி கொடுக்காரு. எப்படி? கார் ஓட்டிக்கிட்டு முன்னாடி கேமரா வச்சுக்கிட்டு இர்ஃபான் கேள்வி கேட்கிறாரு. ஒரு உயரிய பொறுப்புல மிகப்பெரிய ஒரு இதுல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து வாகனம் ஓட்டிக்கிட்டே வந்து விதிமுறை மீறல் இல்லையா? இப்போ உதயநிதி ஸ்டாலினோட கவனம் எல்லாம் அந்த கேமராவிலையும் அந்த இர்ஃபான் கேட்கக்கூடிய கேள்வியில இருக்குமா, முன்னாடி ரோடை பார்த்து வண்டி ஓட்டுறதுல இருக்குமா? அப்ப இது விதிமுறை மீறல் இல்லையா? அப்போ கையில அதிகாரம் இருந்தா நீங்க என்ன வேணாலும் தவறு பண்ணுவீங்க, உங்களை யாரும் கேட்க முடியாது. அப்படி கேட்டா நீங்க கைது பண்ணுவீங்க. உண்மையில இந்த திராவிட மாடல் அரசுங்கிறது யாரை கைது பண்ணியிருக்கணும்? ஏன்னா நீங்க தானே சொல்றீங்க இது சமூக நீதிக்கான அரசு, இது சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய அரசு, இது பெரியாரின் கொள்கைகளை பின்பற்றக்கூடிய அரசு அப்படின்னு. அப்போ இந்த பெரியாரின் கொள்கைகளை பின்பற்றக்கூடிய அரசு நீங்க யாரை கைது பண்ணியிருக்கணும்? வேங்கை வயல்ல மலத்தை கலந்து, குடிதண்ணி தொட்டில மலம் கலந்து 1.5 வருஷத்துக்கு மேலாகுது. திமுக ஆட்சிக்கு மொத்த கேவலம். திராவிட மாடல் அரசோட ஒட்டுமொத்த ஒரு இயலாமத்தனம் தான் அந்த வேங்கை வயல். வேங்கை வயல்ல குடிதண்ணி தொட்டில மலம் கலந்து 1.5 வருஷம் ஆகுது. ஆனா இப்ப வரைக்கும் இந்த திமுக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? கேட்டா திமுக சொல்லும், நாங்க அந்த ஆய் யாருன்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க, இந்த ஆயோட டிஎன்ஏவும் அந்த உள்ளூர்ல யாரோட டிஎன்ஏ மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி அதை நாங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம்னு சொல்லி அந்த ஆயை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். உள்ள மலத்தை கலந்த எவன் கண்டுபிடிக்கிறாங்க துப்பு இல்ல, ஆய் யாருன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை ஆராய்ச்சி பண்ணி உள்ள கண்டுபிடிச்சு உள்ள போகும்போது, ஐயா நான் கீழே இருந்தையா எவனோ அதை அள்ளிட்டு போய் தண்ணி தொட்டில போட்டா அவன் ஈஸியாக எஸ்கேப் ஆயிடுவான். ஆய கலந்த எவன் கண்டுபிடிக்க துப்புல அந்த திராவிட மாடல் அரசுக்கு ஆய் யாருன்னு ஆராய்ச்சி பண்ணுதான். இது இப்போ tttfvasan மேல 7 வழக்கு 8 வழக்கு போட்டிருக்கீங்கன்னா ஒரு இளைஞர்களை தவறா வழி நடத்துறாருங்க, இளைஞர்களுக்கு தவறான பாதையை காமிக்கிறாருன்னு நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க. இப்போ நீங்க தெருவுக்கு தெரு டாஸ்மார்க் திறந்து வச்சு இளைஞர்கள் எல்லாம் குடிக்க வைக்கிறீங்க இல்லையா? அப்போ இந்த தெருவுக்கு தெரு டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்கிறதுக்கு நாங்க யார் மேல வழக்கு போடுறது? யார் மேல போடுறது? இந்த மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி மேல போடுறதா, இல்ல அதெல்லாம் நிர்வகிக்கக்கூடிய ஸ்டாலின் முதலமைச்சர் மேல ஓடுறதா? நீங்க தானே தெருக்கு தெரு சாராய கடை திறந்து வச்சு அங்கங்க பார்களை திறந்து வச்சு இங்கிட்டு நயன்தாராவும் அங்கிட்டு கன்சிகாவும் அங்கிட்டு கீர்த்தி சுரேஷும் போட்டு வாருங்கள் குடிங்கள்னு சொல்லி மணமகிழ் மன்றம், முல்லை மணமகிழ் மன்றம், கருணாநிதி மணமகிழ் மன்றம், ஸ்டாலின் மணமகிழ் மன்றம்னு அங்கங்க சாராய கடை திறந்து விட்டுருக்கீங்களே. அப்போ இதை இளைஞர்களை தவறா வழி நடத்துறது இல்லையா? இளைஞர்களுக்கு தவறான பாதை இது காமிக்கிறது இல்லையா? அப்போ இந்த இதுக்கு யார் மேல வழக்கு போடுறது? முத்துசாமி மேல போடுவோமா, ஸ்டாலின் மேல போடுவோமா? அப்போ ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க என்ன வேணாலும் தவறு பண்ணலாம். அப்போ உங்களை யாரும் கேட்க முடியாது. உங்களை யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னா தூக்கி ஜெயிலுக்குள்ள போடுவீங்க. இதான உண்மையில திராவிட மாடல் அரசு, இதா சமூக நீதி அரசு, இதா பெரியாரோட மண்ணு. ஐயா ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லி ஓட்டு கேட்டாரு?
திமுக மட்டும் ஜெயிச்சிருச்சுனாங்க தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல செத்தவங்களுக்கு உரிய நீதியை வாங்கி தருவாங்க. சுட்டு கொண்டது யாரா இருந்தாலும் விடவே மாட்டாங்க. சட்டத்தின் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. இது சமூக நீதிங்க, அப்படி பெரியாருங்க, அண்ணாங்கன்னாங்க. ஆனா இந்த அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து இதுல தப்பு செஞ்சவங்க யாருன்னு சொல்லி ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா இப்ப வரைக்கும் இந்த திராவிட மாடல் அரசு அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? மாறா அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல சுட்டு கொன்ன காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வாங்கி கௌரவப்படுத்தி இருக்குது. இதான திராவிட மாடல் அரசு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த ஐயா ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? இந்த கொடநாடு கொள்ளை கொள்ளை வழக்குலங்க யார் தப்பு பண்ணியிருந்தாலுங்க என் கண்ணுல இருந்து எஸ்கேப் ஆக முடியாதுங்க, சட்டத்தின் முன்னாடி எல்லா பேரும் சமங்க, யார் தப்பு பண்ணியிருந்தாலும் மக்கள் முன்னாடி நான் அடையாளம் காமிப்பேங்க. நான் ஜெயிச்சு வந்து ஒரே வருஷத்துல கொடநாடு கொள்ளை வழக்குல யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க எல்லா பேர்த்தையும் நான் ஜெயிலில் பிடிச்சி போடுவேன்னு சொல்லி ஆட்சிக்கே வந்தாரு. ஆனா இந்த திராவிட மாடல் அரசு அமைஞ்சு 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் போய்கிட்டு இருக்கு. ஆனா இது வரைக்கும் இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்னும் சின்ன துரும்ப கூட கிள்ளி போடல. எப்பப்போ தேர்தல் வருதோ அந்த சமயத்துல மட்டும் கொடநாடு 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 கொடநாடுன்னு பேசிட்டு இப்போ பாத்தீங்களா, இப்போ ஏதாவது கொடநாடுங்கிற பேச்சு அடிபடுதா பாருங்க. இந்த சட்டமன்ற தேர்தல் சமயத்துல கொடநாடு கொடநாடு கொடநாடுன்னு அந்த பிரேக்கிங்ல போகும் பாருங்க. அப்போ இந்த திராவிட மாடல் அரசு வந்து சரியான சுயநல அரசு. இன்னும் அந்த பணம் இருக்கிறவன் என்ன வேணாலும் பண்ணலாங்கிறத நமக்கு வெட்ட வெளிச்சமா காட்டுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் ஒரு நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, புனேவில் மிகப்பெரிய ஒரு பணக்காரனோட பையன் வந்து ஃபுல்லாக குடிக்கிறான். ஃபுல்லாக குடிச்சிட்டு வண்டி ஓட்டி வரான். ஃபுல்லாக குடிச்சிட்டு வண்டி ஓட்டி வந்து ரோட்டில் நடந்து போன 2 பேர்த்த ஏற்றி கொலை பண்ணிடான். அப்படி ஏற்றி கொலை பண்ண ஒருத்தனுக்கு நீதிமன்றம் 13 மணி நேரத்தில் ஜாமீன் கொடுக்குது. அதுவும் எப்படி கண்டிஷனில் விட்டுருக்கு, கண்டிஷன் பெயிலில் விட்டுருங்க, பெரிய தண்டனை கொடுத்து. என்னன்னா அப்படி அந்த ஏற்றி கொன்னா இல்லையா, அந்த 17 வயசுக்கா அந்த பையன் வந்து போக்குவரத்தை ஒரு வாரம் சீர் செய்யணுமா, எப்படிப்பட்ட தண்டனை. அதுவும் இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்கு அந்த போக்குவரத்து விதிமுறை இருக்கு இல்லையா, அதை கட்டுரை எழுதணுமா, எப்படிப்பட்ட தண்டனை கொடுத்து நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துருக்கு. அப்புறம் அந்த சாலை விபத்துல சிக்கிறாங்க இல்லையா, அந்த அவங்களுக்கு உதவி செய்யணுமா ஓடி போய், எப்படிப்பட்ட உயரிய தண்டனை கொடுத்து நீதிமன்றம் கண்டிஷன் பெயில விட்டுருக்குது. இளைஞர்களுக்கு தவறான பாதையை கற்பிச்ச உதயநிதி ஸ்டாலின் மேல இந்த திராவிட மாடல் அரசு வழக்கு பதிவு செய்யுமா? ஏன்னா சட்டங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தானே இந்தியாவில். ஏன்னா இது சமூக நீதி மண்ணு, இது பெரியாரோட மண்ணு, அப்படியே மக்களோட உரிமைகளை காக்கக்கூடிய மண்ணு, அப்படியே சமூக நீதி அப்படியே போற்றி கொண்டாடுகிற மண்ணு இல்லையா? அப்பனா இதே டிடி வாசனுக்கு ஒரே சட்டம் தான், உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரே சட்டம் தான், ஸ்டாலினுக்கு ஒரே சட்டம் தான், ஐயா முத்துசாமிக்கு ஒரே சட்டம் தான். அப்ப இளைஞர்களுக்கு தவறான பாதையை காட்டினதுங்கிறதுக்காக டிடி வாசனை கைது செஞ்ச இந்த திராவிட மாடல் அரசு உதயநிதி ஸ்டாலினை கைது செய்யுமா? இல்ல இளைஞர்களை தினம் தினம் கெடுத்து குட்டிச்சோர ஆக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைச்சர் முத்துசாமியை கைது செய்யுமா? இல்ல இவர்களை எல்லாம் ஸ்டாலினை இந்த திராவிட மாடல் அரசு கைது செய்யுமா? உங்களை யார் கைது பண்ணுவா? அப்போ ஒரு அதிகாரத்தில் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, உங்களை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்டாங்கன்னா உடனே தூக்கி ஜெயிலில் போடுவீங்க. அப்படித்தான் கடந்த சில வருஷமா உங்களோட நடவடிக்கை இருக்கு. நீங்க திராவிட மாடல் அரசு என்னைக்கு ஆட்சிக்கு வந்துச்சோ முதல்ல எங்க அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணீங்க, அதுக்கப்புறமா ஐயா சவுக்கு சங்கரை கைது பண்ணீங்க, அப்புறம் ஐயா பெலிக்ஸா கைது பண்ணீங்க, இப்போ tttf வாசனை கைது பண்ணிருக்கீங்க. மொத்தத்தில் ஒருவேளை திராவிட மாடல் அரசுங்கிறது யூடியூபர்ஸை வளைச்சு வளைச்சு கைது செய்யறதா இருக்குமோ? அப்படியாத்தே இருக்கும். ஏன்னா இந்த திமுக அரசு பதவிக்கு வந்ததுலேருந்து ஆட்சிக்கு வந்ததுலேருந்து திமுகவோட ஊழல்கள், திமுகவோட ஒரு திருட்டுத்தனத்தெல்லாம் தட்டி கேட்காங்க இல்லையா, அவங்கள தான் இந்த திமுக அரசு வந்து வளைச்சு வளைச்சு திட்டமிட்டு பழி வாங்குது. இருக்கக்கூடிய ராஜேஷ் தாஸ் வந்து கூட பணிபுரிஞ்ச ஒரு பெண் எஸ்பி, ஒரு பெண் எஸ்பியை ஒரு பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டாரு. விழுப்புரம் நீதிமன்றம் அவர் மேல குற்றம் சாட்டிருச்சு, தண்டனை உறுதி செஞ்சிருச்சு. அப்புறம் மதுரை உயர் நீதிமன்றமும் அவர் மேல்முறையீடு செஞ்சாரு, தண்டனை உறுதிப்படுத்திருச்சு. அதுக்கப்புறம் சென்னை உயர் நீதிமன்றமும் அவருக்கான தண்டனை உறுதி செஞ்சிருச்சு. அப்படி இத்தனை 3 நீதிமன்றங்கள்ல அவருக்கு தண்டனை கொடுத்த ஒரு ஆளுக்கு இப்ப வரைக்கும் 11 மாசம் ஒரு வருஷமா இந்த ராஜேஷ் தாஸ் வந்து இன்னைக்கு சுதந்திரமா வெளில சுத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ இப்ப இந்த திராவிட மாடல் அரசு நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, ஒரு அதிகாரத்துல ஒரு உச்ச வரம்புல இருக்கக்கூடியவங்க என்ன வேணாலும் தவறு செய்யலாம், என்ன வேணாலும் தவறு செஞ்சுட்டு எளிமையா எஸ்கேப் ஆயிடலாம். இதைத்தான் நமக்கு இந்த திராவிட மாடல் அரசு சொல்ல வருது.